அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போறோம் என்றால், நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ராசி பலன் படி என்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வந்து இருக்கீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நமது தனுசு ராசி பத்தி எந்த பதிவு போட்டோம் என்றாலும் நோட்டிபிகேஷன் வழியாக உங்களுக்கு தகவல் தெரியப்படுத்த முடியும். தனுசு ராசி கால புருஷ தத்துவப்படி 9வது ராசி ஆகும் மற்றும் உபய ராசிகளில் ஒரு ராசி தனுசு ராசி. நெருப்பு தத்துவ ராசி நமது தனுசு ராசி. மேலும் தனுசு ராசியுடன் 3 நட்சத்திரங்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள் அடங்குவீர்கள். இதில் பூராடம் 1 முதல் 4 பாதங்கள், மூலம் 1 முதல் 4 பாதங்கள், உத்திராடம் நட்சத்திரம் முதல் பாதம் மட்டும் நமது தனுசு ராசியுடன் பொருந்துவீர்கள். தனுசு ராசி அதிபதி குரு பகவான் என்பதால் நமது தனுசு ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் தட்சிணாமூர்த்தி கடவுள். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார வியாழக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற தட்சிணாமூர்த்தி கடவுள் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். ராகு உங்களுக்கு 4ஆம் இடத்தில் உள்ளார். 4ஆம் வீடு என்பது இடம், நிலம், கட்டிடம், தாயாரின் உடல்நிலை, கல்வி, தொழில் இவையெல்லாம் 4ஆம் இடத்தை குறிக்கும். நீங்கள் புதிதாக சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் உள்ளது. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு முன் நீங்கள் பத்திரங்களை ஒருமுறை சரி பார்த்து சொத்துக்கள் வாங்கினால் நல்லது. இல்லை என்றால் நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில நண்பர்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்ய நினைக்கிறீர்கள். பங்கு சந்தை பத்தி உங்களுக்கு நன்றாக தெரிந்தால் மட்டும் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்யுங்கள். இல்லை என்றால் சிறு சேமிப்பு திட்டங்களில் பணத்தை சேமிப்பது நல்லது. 4ஆம் வீட்டில் ராகு அமர்ந்து இருப்பதால் இரவு நேரங்களை சுய வாகனங்களில் பிரயாணம் செய்யும் பொழுது மிக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இல்லை என்றால் சிறிய காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. செகண்ட் ஹேண்ட் வாகனங்களை வாங்கும் பொழுது வாகனம் சம்பந்தப்பட்ட ஆபரணங்களை நன்றாக படித்துவிட்டு வாங்குவது நல்லது. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லாது உறவினர்களுக்கோ பண உதவி செய்வதற்கு முன்னால் நன்றாக யோசித்து பண உதவி செய்வது நல்லது. இல்லை என்றால் தேவை அற்ற நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில நண்பர்களுக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உங்கள் உடல் நலத்தில் அக்கறையில் எடுத்துக்கொள்வது நல்லது.
தேவையான அளவு மட்டும் உணவு உட்கொள்ளுங்கள். மேலும் அனைத்து நாட்களிலும் உடற்பயிற்சி செய்தல் உங்களை நீங்கள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள முடியும். நான்கில் ராகுவால் கல்வியில் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஆனால் சிலருக்கு ஜாதகப்படி ராகு புதன் சேர்க்கை 4ஆம் இடத்தில் சேரும் பட்சத்தில் உங்களுக்கு 10ஆம் இடமும் பலம் பெற்று இருந்தால் கல்வியிலும் தொழிலிலும் முன்னேற்றம் அடைவீர். உங்களுக்கு வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்வி படிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. பெரிய முதலீடு செய்து தொழிலில் சாதிப்பவர்களாகவும் இருப்பீர்கள். கேது உங்களது 10ஆம் வீட்டில் உள்ளார். 10இல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். அதற்கு தகுந்த மாதிரி கேது உங்களது 10ஆம் வீடான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் உள்ளார். ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல உத்தியோகம் எதிர்பார்த்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புகள் மிக அதிகமா உள்ளது. ஒரு சில நண்பர்கள் சுயமாக ஒரு புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். நீங்கள் நினைத்த மாதிரி புதிதாக ஒரு நல்ல சுய தொழில் செய்ய வாய்ப்புகள் உள்ளது. அயல் நாடு சம்பந்தப்பட்ட இம்போர்ட் அண்டு எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்ய வாய்ப்புகள் உள்ளது. வேலை செய்யும் நண்பர்கள் எதிர்பார்த்த மாதிரி அயல்நாடு சென்று வேலை செய்ய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வர வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வுடன் ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் பெர்மனன்ட் பொசிஷன் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில நண்பர்கள் உங்களது தகுதிக்கு குறைவான உத்தியோகத்தில் இருந்தால் தற்பொழுது உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. தகவல் களஞ்சியமாக பல்வேறு விஷயங்களை அறிந்தவர்களாக திகழ்வீர்கள். தர்ம காரியங்களில் உங்களுக்கு விருப்பம் இருக்கும். 10ஆம் வீட்டில் கேது கிரகம் இருப்பதால் எப்போதும் வெளியூர் பயணங்களில் சுற்றிக் கொண்டிருப்பீர்கள். உங்களது ராசி நாதனான குரு பகவான் உங்களது 6ஆம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கிறார். இது குருவிற்கு மறைவு ஸ்தானம் ஆகும். அதனால் உங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஒரு சில நண்பர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் எந்த அளவிற்கு எச்சரிக்கையாக இருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை.
வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கும் மற்றும் உங்கள் உயர் அதிகாரிகளுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் அமைதியாக பொறுத்து சென்றால் வேலையில் எந்த பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. எப்பொழுதும் குரு பகவான் நின்ற இடத்தை விட தான் பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் என்பது ஐதீகம். அதற்கு தகுந்த மாதிரி குரு பகவான் தான் இருக்கும் இடமான 6ஆம் வீட்டில் இருந்து உங்களது 10ஆம் வீடான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். இது ஒரு சிறப்பான அம்சமாகும். உங்களுக்கும் மற்றும் உங்கள் உயர் அதிகாரிகளுக்கும் என்னதான் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அனைத்தும் அந்தந்த நாள் முடிவில் சரி ஆகிவிடும். நீங்கள் எதிர்பார்த்த புரோமோஷன் உங்களை தேடி வரும். படிக்கின்ற மாணவர்கள் அயல் நாடு சென்று மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு சில நண்பர்கள் அயல் நாடு சென்று செட்டில் ஆவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில இருந்து உங்களது 12ஆம் வீடான சுப விரயஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களது வீட்டில் தடைப்பட்டு போன சுப காரியங்கள் கைகூடும். நீங்கள் ஏற்கனவே வாங்கிய சொத்தில் வீடு கட்டுமான பணி ஆரம்பித்து வெகு விரைவில் முடிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மேலும் குரு பகவான் தான் இருக்கும் இடமான 6ஆம் வீட்டில் இருந்து உங்களது 2ஆம் இடமான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களுக்கும் உங்கள் வீட்டு நபர்களுக்கும் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அனைத்தும் விலகும். உங்களது தன லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு வசூல் அகதா கடன் தொகை வசூல் ஆகும். நீங்கள் கடன் வாங்கிய இடத்துல நீங்கள் கடன் தொகையை திருப்பி செலுத்த வாய்ப்புகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்பவர்களுக்கு வசூல் ஆகாத பணம் வசூல் ஆகிவிடும். தற்பொழுது சனீஸ்வரர் உங்களது 3ஆம் வீடான உதவி மற்றும் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். நாம் ஏற்கனவே கூறியவாறு உபஜயஸ்தானங்களில் ஏதேனும் சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ இருந்தால் உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். சுய தொழில் செய்வது உத்தமம். கூட்டாளியாகவும் செய்யப்படலாம் அல்லது ஆசைப்படி தொழில் செய்யலாம். எதிலும் அதிக லாபம் கிட்டும். விளையாட்டு சாமான்கள் தயாரிப்பு தொழிலில் லாபம் அடைவீர். உங்களின் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சுகமாக இருக்கும். வழக்கறிஞர், நடிப்பு, பொதுமக்களுடனான தொடர்பு, மருத்துவம் போன்றவற்றில் புகழ் கிடைக்கும். எழுத்தாளர் ஆனால் அதிகம் சம்பாதிக்கலாம். நடிகனாகும் வாய்ப்பு உண்டு. அரசியலில் புகழ் கிடைக்கும். இராணுவத்தின் பணியாற்றுவதில் சுய தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். தெற்கு வடக்கு திசைகளில் வாசற்படி அமைந்த வீடுகளில் வாழ்வது நலம்.
ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் உங்களுக்கும் மற்றும் உங்கள் பிள்ளைகளுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். நீங்கள் சற்று அமைதியாக பொறுத்து போவது நல்லது. காதல் செய்யும் நபர்கள் நீங்கள் காதலிக்கும் நபரிடம் சற்று விட்டு கொடுத்து போவது நல்லது. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிள்ளைகள் இல்லாத தம்பதிகளுக்கு பிள்ளைகள் வரம் கிடைக்கும். தற்சமயம் சுக்கிரன் மற்றும் குரு பகவான் ஆகிய இரண்டு கோள்களுமே கலவையாக உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துரு ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது சிறிது அளவுல உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து மத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடாம இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் ஜூன் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் சூரியன் நம்மளுடைய குரு மற்றும் சுக்கிரன் கூட கலவையா சேர்ந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்துல அமர்ந்திருக்காருங்க. இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் அவ்வப்போது சிறிது அளவுல கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திட்டு போறீங்களோ அந்த அளவுக்கு தேவையற்ற எண்ணல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும். மேலும் நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.